வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார். இன்றளவும் நான் ஏதாவது சொன்னாலும் அதற்கு கோபமாக இது தவறு அப்படின்னு சொன்னா கூட ஒரு நம்ம வந்து அதை பெருசா ஒரு பெரும் பகையாகலாம் யோசிக்க மாட்டேன். சொல்லிட்டு அடுத்த 15வது நிமிடம் இல்லை 20வது நிமிடம் ரொம்ப சாதாரணமா இது பண்ணா கரெக்டா இருக்கும் டாக்டர் அப்படின்னு சொல்றதை நிஜமாகவே நான் அவரை சொல்லியிருக்கின்றேன். எனக்கு மிக சிறப்பாக வழிகாட்டிக் கொண்டிருக்கிறேன். நிறைய விஷயம் உங்களிடத்தில் நான் கற்றுக்கொண்டிருக்கேன். குறிப்பாக அந்த நிதானம் என்று நான் அவர்கிட்ட கூறியிருக்கின்றேன். அப்படி சிறப்பாக வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எல்லா விதத்திலும் உதவிகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய அண்ணன் திரு பிஜி மோகனராஜா அவர்களை அவருடைய உரையாற்ற அன்போடு அழைக்கிறேன்.
பாரத் மாதா கி ஜெய். உலக புகழ் வாய்ந்த ஏரி காத்த ராமர் பாதங்களை வணங்கி தமிழனின் பயணம் தலைநிமிர நமக்கு வழிகாட்ட வருகை தந்திருக்கும் டெல்டாவின் பாதுகாவலனாகவும் நாங்களெல்லாம் இளைஞராக இருக்கும் பொழுது மாநிலத்தில் இளைஞர் அணியின் மாநில தலைவராக இருந்து ஒரு இளைஞர்களை எப்படி பாரதிய ஜனதா கட்சியில் ஊக்குவிக்க வேண்டும் என்பதை ஊக்குவிக்கும் பொழுது அவரை நாங்கள் காண வேண்டும் மட்டுமல்ல, வழியில் செல்லும் பொழுது இந்த கூட்டத்தில் பேசி செல்ல வேண்டும் என்று கூடிய போது கூட ஒரு ECRஇல் ஒரு 10-15 பேர் உட்கார்ந்திருக்கிற ஒரு கூட்டத்திலும் வந்து வண்டியில வந்துட்டு பேசிட்டு போன ஒரு தலைவர் தான் நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம். அந்த மாதிரியான அவரை பார்த்து அவருடன் நான் மூத்தவனாக இருந்தாலும் எதற்கு சொல்கிறேன் என்றால், அவர் செய்த பணியும் அவர் செய்த அந்த இடத்தில் ஒரு ஊக்குவித்த தஞ்சை டெல்டாவில் ஊக்குவித்த பணியும் பார்த்து நாங்கள் ஊக்கமடைந்து இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக, இது பாராட்டுதலுக்காக அல்ல. இதை நான் எல்லா இடத்திலையும் அவர்கள் எந்த இடத்திலையும் உண்மையை எப்படியும் நான் கூறக்கூடியவன் என்பது உங்களுக்கு தெரியும். அப்பேற்பட்ட ஒரு தலைவனை நாம் பெற்றதற்காகவும் வருங்காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராகவோ பாராளுமன்ற உறுப்பினராகவோ வருவதற்கான எல்லா தகுதிகளும் உடைய ஒரு தலைவர் நமக்கு வழிகாட்ட வந்திருக்க வருகை வருகை என அவரையும் வணங்கி, அதே போல் நம்முடைய மாவட்ட தலைவராக இருந்து நம்மை எல்லாம் சிறப்பாக பணியாற்ற வழிவகுத்துக் கொண்டிருக்கும் டாக்டர் பிரவீன்குமார் அவர்களுக்கும், அதே போல் என்னுடைய சக நிர்வாகியாக என்னுடன் பயணம் செய்து எப்பவும் ஊக்கம், அரவணைப்பு, அன்பு என்பதை மட்டுமே கருத்தில் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் நம்முடைய முன்னாள் மாவட்ட தலைவர் பலராமன் அவர்களுக்கும், அதேபோல் தம்பி பாலாஜி பொருளாளராக இருந்து என்னுடனும் இந்த டாக்டர் பிரவீனுடனும் அருமையாக பயணம் செய்திருக்கும், அதுவும் மேடையில் அமைந்திருக்கும் நம்முடைய மாநில விவசாய அணியின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் பிரகாஷ் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய மண்டல தலைவர்களுக்கும் அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை. அதே மாதிரி இந்த சட்டமன்றத்தின் மதுராந்தகம் சட்டமன்றத்தின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகவும் திருப்போரூர் சட்டமன்றத்தின் பார்வையாளராகவும் இருந்து திருப்போரூரை வந்து ஒரு ஊக்குவித்து இன்று எல்லா சக்தி கேந்திரங்களுக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கும் அருமை சகோதரி காயத்ரி தேவி அவர்களையும் வணங்கி, எப்பவும் சொல்லிட்டு தான் இருக்கான், அவங்களுக்கு காயத்ரி தேவி அவர்களையும் வணங்கி ஒரு சிறு குறிப்பு நம்முடைய மாநில பொதுச்செயலாளர் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிங்க. இன்னைக்கு தம்பி நம்முடைய மாவட்டத்தில் 16 மண்டல்கள் இருக்கின்றன. 16 மண்டல்களின் தலைவர்கள் கொஞ்சம் எழுந்துறீங்க.